மியான்மர் தேங்காய் எவ்வளோ பெருசு. அதாவது இளநி மாதிரி கிடக்கு தண்ணி. அந்த இதான் புழுங்கல் இதானே அஸ்கச மெரகோஸ்மென்ஸ் கசட்ட சுபஜல கவுவா அப்படின்னு போட்டுருக்காங்கண்ணா. இல்லை உங்க கவனமா தாக்குது அண்ணா. மயு, ஏய் மயு, அப்புறம் தாண்டுன்னுட்டா நான் அப்புறம் வர மாட்டேன் உங்களுக்கு. என்ன இங்கே இந்த பக்கத்துக்கு போங்க. பாருங்க, இந்த படகு பார்க்க வந்து நாங்கள் படுற பாடு இருக்கே கடவுளே. ஆ ஆ அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது தண்ணி. இந்த மியான்மர்ல இருந்து பார்த்துக்கிட்டு சொன்னா இந்த படகு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரியா? இங்கே என்ன தாட்டுடு தானே, இங்கே காலுக்குள்ள தண்ணி இருக்கு. என்ன என்ன டேய், இல்லை இல்லை, தாக்குது தாக்குது. இங்கே அதில் போகலாமன்னா அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வெட்டி விட்ட இடம் என்ன அது. இங்கே நான் சொட்டு தூரம் தான் நான் இருக்கணும். ஒரு ஒரு என்ன இந்த ஹெல்மெட் இதில் வச்சுட்டு வரட்டா? தாக்கா தாக்கா பாருங்க வாங்க. ஆ இந்த மியான்மர்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படகு பார்க்க தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் நாகர்கோயில் எல்லாம் வந்திருக்கோம். இந்த படகு எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே அகழி, இங்கே தண்ணியை பாருங்க. இதுக்குள்ள வந்து செருப்பெல்லாம் தாக்குது. சரி போமா போமா. யாரு இந்த பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக கண்டிப்பாக போய் பார்க்கணும் நாங்கள். இப்போ என்ன நடக்குன்னு வாங்க வாங்க. இங்கே அதுக்கு அகழி வந்து வெட்டி விட்டுருக்காங்க. இது அகழி இல்லை. வாங்க இதால் போகலாம். வாங்க வாங்க. இப்படியே நாங்கள் ஒருக்கா இதை கடந்துட்டோம்னா போயிடலாமண்ணா. இல்லையம்மா? இங்கே பாருங்க, இந்த கடற்கரை அழகா பாருங்க. இந்த தென்னை சூப்பராக இருக்குண்ணா. வீடியோக்கு பாருங்க இங்கே. வா, மியான்மர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இப்போ நாட்டில் போய் கொண்டிருக்குது. இந்த நாட்டில் மியான்மர் மக்கள் வாராங்க, போட்டுகள் வருகுது, படகுகள் வருகுது. இதுகளை பற்றி நாங்கள் ஒரு கதைப்போம். ஆனால் இங்கே பாருங்க, இங்கே தண்ணி சிவப்பா கிடக்கப்பா. பத்தாததுக்கு இங்கே காலெல்லாம் காட்டு போட்டுது. ஏன்னா மயிரண்ணா மாதிரி வந்துட்டோம் போல. நாங்கள் இப்போ கொஞ்சம் முன்னுக்கு போவோமா? இங்கே ஐயோ இங்கே வாங்க. அங்கே தாக்கம் இங்கே கொஞ்சம் எங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, இந்த பாதைக்கெல்லாம் வந்துறாங்களா. அந்த பைக் அதில் விட்டு போட்டு வந்துறாங்க. இப்போ என்ன நியூஸ் செய்தி என்னன்னு பார்த்தீங்க, மியான்மர்ல இருந்து ஒரு படம் கொண்டு வந்திருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து படம் கொண்டு வந்து என்ன சொல்ற கரையோதங்கி இருக்கு. அது வந்து புத்தரோட வந்து அந்த படகு வந்து கரை ஒதுங்கி இருக்கு. அந்த படகை தான் பார்த்து ஒரு வீடியோ போடணும்னு வந்தாங்க. இப்போ அப்படியா கண்டு அதை போகலாமாண்ணா? ஆ ரைட். அண்ணா சொல்கிறேன். அதுக்கெல்லாம் இந்த சாமான்கள் கிடந்தவண்ணா? ஓ புத்தர் சிலை. இது எத்தனை மணிக்கு அண்ணா வந்ததுண்ணா அது? ஆ
வந்தது.
ஆ, அதுக்கப்புறம் என்ன பொருட்கள் எதுவும் இருந்ததோ?
சில அந்த புத்தர் சிலை ஒரு வண்ண சிலை கிடந்தது.
ஆ
வேற ரெண்டு மூணு சிலை கிடந்தது, பாம்பு மாதிரி எல்லாம்.
ஆ, இப்போ அந்த கடப்படையை எடுத்துகிட்டு போனவங்களோ இல்லை?
இல்லை இல்லை இல்லை, அவன் நின்ற அவன் பாதுகாப்பு நின்ற வேறு.
ஆ ரைட். எதுக்கால போகலாம் என்ன?
ஆக்கள்
இதை பார்த்தா அந்த சிவப்பு தண்ணி, ஐயோ சிவப்பு தண்ணியாக கிடந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்களா?
அதால ரெண்டு தண்ணி உங்களுக்கு போகுது, அதாலே போகுது.
ஆ தாக்குது என்ன அதில்? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா தான் அந்த இடத்துக்கு கூட்டிக்கின்னு போகிறேன். வாங்க போய் பார்ப்போம். ஆமாம் கடவுளே, இந்த மியான்மார் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக கிடக்குண்ணே. இந்த மியான்மார் மக்களும் சரி படகுகளும் பாடுறது பிரச்சனையாக தான் இருக்கு. இப்போ மியான்மார் தான் அந்த மொழி தானோ? இங்கே பாருங்க, இதில் தண்ணியே இல்லைண்ணே. அட கடவுளே, நாங்கள் அதில் நின்று இங்கே பாருங்க, இதில் தண்ணியே இல்லை. அம்மா, இது என்ன ஒரு திகில் பயணமாக இது கிடக்குண்ணே. அப்படியா?
என்ன
ம், இந்த வாங்க, இதுதான் படகு. முடியா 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 முடியா, அண்ணியோட போ. அண்ணா, அது முள்ள கீழுக்கு பார்த்து வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா பகுதிக்கு போய் கொண்டு மியான்மார்ன்றது எங்கேயோ கிடக்குது பாருங்க. எங்கண்ட கடல் எங்கேயோ இருக்கு பாருங்க. அந்த படகு வந்து எங்கண்ட இடத்துல வந்து எல்லாம் வெளி வரிங்க. பார்ப்போம் பாருங்க. எங்களோட பைக்கில் அங்கே விட்டுட்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்கு பயணம்? ஐயோ, இந்த பயணமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த என்ன சொல்ற டிஸ்கவரி சேனலில் கடலுக்குள்ளால போய் எப்படி போய் ஒரு போட்டை நாங்கள் பிடிக்கிறோம் என்ற மாதிரிக்கே கிடக்குது இந்த பயணம். வாங்க, இந்த பக்கத்தில் வந்துட்டோம் போல. இங்கே நல்ல பாதையை வச்சு கொண்டு நாங்கள் அதில் நின்று தத்தளிச்சு கொண்டு நின்றது. இங்கே பாருங்க. ஆனால் நாய் கூட இன்றைக்கி பார்த்தீங்களா? இந்த இடத்தை பாருங்கப்பா, செம்ம அழகாக இருக்குது. கடற்கரையிட்ட இப்படி தான் இருக்கும் பாருங்க. இங்கே ஆ வேறு லெவலில் இருக்கு. ஆமாம், படம் நிற்கணும் உடைச்சிட்டாங்களா? அடடாடா, படம் வந்து உடைச்சிட்டேன். எவ்வளத்துல வேண்டாம்.
நாங்கள் நின்றது
ஆ, ஆனால் இப்போ இல்லை, படம் இல்லைண்ணா அதில். இங்கே பாருங்க, நாகர்கோவில் கடற்கரையை பார்த்துக்கலாம். முழுக்க பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கால தான் நிறைஞ்சிருக்கிற மாதிரி கிடக்கு. வேற என்ன அவ்வளோ பிளாஸ்டிக் இருக்குண்ணா கடற்கரையில்?
அந்த அம்பாள் குப்பைகள் கஞ்சம் எல்லாம் வந்து எல்லாமே நீ நாங்கள் இந்த டைப்பராக்க இந்த கிளீனாகி தான் தொலைச்சி தொலைச்சி கஞ்சலாம்.
ஆ ரைட். இதில் வந்து க்ளீன் பண்ண மாட்டேனாங்க. ஆ ரைட்டு. நீங்கள் என்ன தொழில் செய்கிற? நீங்கள் கடை தொழிலில் என்ன தொழில் செய்கிற?
நான் கடை கடை கடத்தொழில் கரவெல்லாம் இப்போ உழைக்கிறேன்.
கரவலை. ஆ ஆ, படம் இருந்த இடம் அதுதான் நம்ம.
இந்த அந்த அந்த ஆக்க நீங்கள் தான் படம் இருந்தது.
எல்லாம் வெட்டி கரையை போட்டிருக்காங்க.
அந்த மூங்கிலுக்கா இல்லாட்டி உடைச்சி எடுத்துட்டாங்களோ இல்லை?
அந்த காவி பெரிய காவி தான் கட்டி வந்தேன், வெள்ளையா தெரியும், அதான் கட்டி வந்தது.
ஆ ரைட்.
ஆமியாக்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பிள்ளை, எடுத்து சில்லி எடுத்துட்டேன் பிள்ளை.
ஓ, அவங்க உடனே வந்தோடனே வந்து புத்தரை கொண்டு போயிருப்பாங்க.
இதை நாகபாம்பு தேங்காய் வாழை அதெல்லாம் கட்டினோட கிடந்த பச்சையாக கிடந்தது.
ஆ
தேங்காயெல்லாம் பொச்சோட பச்சையாக கிடந்தது.
ஆ காசுகள் நகைகள்
அப்படி அப்படி ஒன்றும் கேள்விப்படலை.
அப்படியா?
இந்த கண்டாக்கெல்லாம் இதுதான் முதல் கண்டாக்கு அவைக்கு கொடுத்துருக்காங்க அவளுக்கு மூங்கில்.
ஆ ரைட். அந்த மூங்கில் எடுத்தா நல்ல வேல்.
அந்த பண்ணையெல்லாம் மூங்கில் தான் கொடுத்துருக்காங்க அவளுக்கு.
ஆ ரைட். போய் பார்ப்போம். இதெல்லாம் அந்த கீழே கிடக்குன்னா
இது இல்லை ரப்பர் தானே, இது இல்லை மூங்கில் அங்கே மூங்கிலும் தான் இருக்கு.
இங்க அப்படியா?
இல்லை அந்த காவியை பாருங்க, வெள்ளையா கோச்சிருக்காங்க.
ஆ
நல்ல வாட்டுக்கா கிடக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இதில் பார்த்தீங்களா ஃபேஸ்புக்கில் எடுத்து நல்ல வாட்டுக்கா.
கடற்கரையும் வழியாக தான் இருக்கு. ஆ எல்லாம் பிரிச்சுட்டாங்க என்ன? பிரிச்சதை போய் பார்ப்போம் வாங்க.
கப்பல் வழி இது கப்பல் இருந்து
கப் ஆட்டோ கடவுளே. ஆ கப்பல்களை குடிச்சு போட்டு இருக்கிறதா தானே?
கப்பல் இருந்து வச்சது எனக்கு எல்லாம்.
நல்ல வடிவாக இருக்குது போத்தல். ஆனால் இந்த கடற்கரையை கொஞ்சம் சுத்தப்படுத்தணும் போல. சரி வாங்க. இங்கே வேறு இந்த கடற்கரையெல்லாம் வந்து ஒதுங்கி இருந்ததாம். இப்போ வாங்க போய் பார்ப்போம். இங்கே வரங்க. இதுவும் அந்த போட்டில் இருந்த ஒரு பகுதி தான். இங்கே வரங்க பேல் மாதிரி அம்பா.
இதெல்லாம் அடிச்சு வந்து சுற்றி அப்படி அடிச்சு வந்து
ஆ இந்த வாழை
இந்த வாழைக்குடி அங்கே இருந்து வந்து
அட மியான்மார் வாழை கடற்கரை போன கூட. இங்கே வரங்க. இந்த வா என்னது அதில் வந்ததோ?
இதுதான் கண்டது. இந்த கண்டது
சிலியல். ஓ இந்த சிலை சரி. இங்கே வரங்க. அந்த சிலையை பாருங்க. வாங்க நான் அதை போய் பார்ப்போம். ஓ மிச்ச
இந்த வாழைக்காய் இருக்குது. இந்த வாழைக்காய் இந்த காஞ்சியை கிடந்த இந்த வாழைக்காய் எல்லாம்
ஆ இந்த பகுதியெல்லாம் வந்து ஆ ரைட். இப்போ அதெல்லாம் யாருக்கு நான் ஆக்களுக்கு கொடுத்துருக்கோம் பொருட்களை எடுக்கலாம்.
மட்டும்தான் வேற எல்லாம் வந்தது இல்லை தான் நாம் காசு
வைரங்கள் எல்லாம் வந்ததாமாம். இப்போ இப்போ ஓடி இருப்பாங்க.
நான் வீட்டை
அது சரி.
வீட்டை வித்து போட்டு
அப்போ எங்களை மிஞ்சினா வந்து இப்போ இந்த மூங்கில் தடிகள்.
ஆமி அதுதாங்க அவ வந்து பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அந்த சிலையை மட்டும் கொண்டு விட்டோம்.
ஆ ஆ ரைட்.
இது தேவையில்லை இந்த காவிலாம் இப்போ கீழே அப்படி.
ஓ ஆ ரைட். இந்த கேன்கள் எடுத்து செய்யலாம் என்ன? ஆ ரெஜி. ஆ ரைட். வேற என்ன சாப்பிடவா?
கட்டுமரங்கள் எல்லாம் செய்கிறாங்க.
ஆ ரைட். ஆ ரைட்.
போட்டு
இங்கே பாருங்க.
இதாங்க
ரொம்ப அவ்வளோ பெரிய மூங்கில என்ன? ஆ right right. இங்கே பாருங்க.
ஆணி தம்பி.
கவனம். இந்த படகு தான் வந்து வந்தது பாருங்க. எல்லாமே வந்து அந்த படகை வந்து முழுமையாக வந்து கொத்தி அவரை வந்து நீர்மட்டம் விஸ்தரிக்கப்பட அந்த என்ன சொல்கிறது புல்லாக வந்து அவரை இல்லாமல் ஆக்கியிருக்கு. இங்கே இங்கே பாருங்க இந்த கட்டில்கள் இந்த ரைட் ரைட்.
இதெல்லாம்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க கயிறுகள், இந்த பலகைகள்.
நானே
ஓ கவனம் பண்ண. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இந்த பகுதி. இங்கே தேங்காய் பாருங்க, மியான்மார் உண்டு. இந்த சைஸ் உண்டு பாருங்க அண்ணன், மியான்மார் தேங்காய் ஒம்மோட்ட சுதி. இங்கே பாருங்க மியான்மார் தேங்காய் சைஸை பாருங்க. என்ன கொண்டு தாரீங்களா அண்ணா? கொண்டு தாரீங்களா தேங்காய் உண்டு? 2000மா? அங்கே இரும்பு கேடரெல்லாம் இருக்கப்ப. இங்கே பாருங்க தேங்காய் சைஸை பாருங்க, எவ்வளோ பெருசானே. இங்கே வாங்க வீடியோ எப்படிங்க. இதுதான் அந்த போட்டு என்ன அஸ்கச மெரகோஸ்மென்ஸ் கசத்த சுபஜல கவுவா அப்படின்னு போட்டுருக்காங்கண்ணா. இதில் எப்படி போட்டிருக்காங்க அண்ணா? இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா அஸ்கச மதுரை சுட்டா கிச்சம்மா. அங்கே பாருங்க, சரியா அது மியான்மார் பாசை தான். வேற என்ன நடந்தாண்ணா இதில்? இதுதான் அந்த மிதவை. என்ன யார் கொண்டு போனேன்? இங்கே பாருங்க, இதுதான் அந்த மிதவை பாருங்க. இங்கே மாதிரி என்ன வீடியோ இங்கே பாருங்க, இதுதான் அந்த மியான்மார் படகுல இருந்து வந்து அந்த கீழ் மிதவை பாருங்க. இது வந்து அந்த என்னன்னு சொல்றது அண்ணா, இப்படியான இது இங்கே இருக்கும். இல்ல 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 என்ன இங்கே நல்ல மிதவை.
இல்ல இல்ல
இது வந்து கட்டி போட்டு அப்படியே நீந்தலாம். என்ன இப்படி நிறைய இருக்கு இங்க, நிறைய எல்லாம் வந்து படகை வந்து முழுமையா வந்து நிர்மூலப்படுத்தி இருக்கு. கத்தியா மியான்மார் கத்தியா?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல, இது ஒரு கத்தி. இங்க பாருங்க. வேற என்ன இருக்கு? இது இதெல்லாம் வந்து பிடிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா வந்து அந்த மிதக்கிறதுக்கு பாருங்க, அந்த மிதக்கிறதுக்கான அந்த வெட்டி போகுது. சரி சரி பாருங்க. முக்கியமா வந்து இந்த மியான்மார் படகுல வந்து கிடக்கு. இந்த தகட்டுல வந்து இதுதான் வந்து எழுதி கிடக்கு பாருங்க. ஓகேயா, தகட்டுல வந்து எழுதி இருக்கு. உங்களுக்கு பாசையும் தெரிஞ்சா சொல்லுங்க. முக்கியமா வந்து காட்டுற பாருங்க, மியான்மார் தேங்காய் காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, என்ன எவ்வளவு இருக்குது இங்க பாருங்க, மியான்மார் தேங்காய் எவ்வளவு பெருசு. இது வந்து விளையாடி மாதிரி கிடக்கு. தண்ணி அந்த இத புழுங்கல் இங்க காஞ்சதுங்க. பாத்தீங்களா? இங்க பாருங்க, மியான்மார் விளக்கு. மையா இப்படி பிடிச்சா நிக்க கூடாது மையா, திரும்பி திரும்பி காட்டும். போடுவோம்.